ஒரு சிலருக்கு ஜாதகத்தை கொடுப்பாங்க. எப்போ இந்த சித்தப்பா பையனுக்கு எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லப்பா, அவனுக்கு தான் கல்யாணம் ஆகலையே, அது சரியில்லையே, ஆமாப்பா வயசு முப்பதாகுது இன்னும் கல்யாணம் ஆகலையம்மா. சரி இந்த தாய் மாமன் ஜாதகம் எப்படி இருக்குது அப்படின்னா அது ரொம்ப நல்லா இருக்குது, அவன் தான் கல்யாணம் பண்ணிட்டானே, ஆமாப்பா கரெக்டப்பா. கூட பிறந்த ஒரு தங்கச்சி இருக்கப்பா, அது எப்படி இருக்குன்னு கொஞ்சம் சொல்லப்பா. இதெல்லாம் வந்து கேட்குறதுக்கு ஒரு மாதிரி காமெடியாக இருக்கும். நாங்கள் சீட்டில் உட்காந்து லேப்டாப்பில் அப்படி உட்காந்து பத்து பேர் இருப்பாங்க. இந்த மாதிரி ஜாதகம் பார்க்க வரவங்களாம் எப்பயுமே பத்து பேர் வருவாங்க. இந்த மாதிரி அனுபவங்கள் எனக்கு மதுரை, திருநெல்வேலி, திருச்சி, இந்த மாதிரி இடங்கள்ல, ஏன்னா அவங்கெல்லாம் வந்து அந்த ஜோதிடத்தில் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு ஒரு வரும்போதே அந்த அனுபவம் உள்ள ஒருத்தரை கூப்பிட்டு வருவாங்க. பக்கத்து வீட்டில் உங்களுக்கு இந்த மாதிரி குழந்தை இல்லாத தம்பதிகள் இருக்கும், அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி அவங்களோட பேர் இருக்கும் அப்படிலாம் சொல்ல முடியும். பக்கத்து வீட்டுக்காரனுக்கே நம்ம ஜாதகம் வேலை செய்யும். எப்படிப்பட்ட நபர் நமக்கு பக்கத்து வீடாக இருக்கணும், எதிர்த்த வீடாக இருக்கணும், நமக்கு மாடியில் யார் குடியிருப்பா அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் சொல்ல முடியும். இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிற விஷயம் என்னென்னா, நம்ம ஜாதக கட்டத்தில், அதாவது கொடுக்கப்பட்ட பிறந்த தேதியின் நேரத்தை வைத்து ஒரு தாய்மாமனினுடைய திருமணத்தையோ அல்லது அத்தையினுடைய திருமணத்தையோ திருமண காலகட்டத்தை கண்டுபிடிக்க முடியுமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. இது எவ்வளோ பெரிய அற்புதமான கேள்வி தெரியுமா? என்ன காரணம்னா, மக்களுக்கு ஒரு ஆசை. என்ன ஆசைன்னு கேட்டால், அந்த பிள்ளை ஜாதகத்தை பார்த்து பார்த்து எங்கேயா அமைய மாட்டேங்குது கல்யாணம் ஒன்றும்.